இந்த சாரீஸோட பேக்கிங் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரொம்பவே நீட்டான பேக்கிங்கில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் நீங்கள் ஷோரூமில் இந்த மாதிரி போய் வாங்குறீங்கன்னா நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். அவ்வளோ காசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் மோகித், அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து திருப்பியும் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் பெரிய வணக்கம். அஜ்மீரா ஃபேஷன் Surat தில் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிண்டட் சாரீஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற ஃபுல் செக்மெண்ட்டை நம்ம வந்து இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டட் சாரீஸில் வந்து ஏகப்பட்ட ஒர்க் உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு சாரீஸ் இருக்குது. இதோட ரேஞ்சு அப்படின்னு பார்த்து பேசணும் அப்படின்னா உங்களுக்கு வித்தவுட் பார்டரில் வர மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதோட ரேஞ்சும் உங்களுக்கு கம்மியாகவே இருக்கும். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்ல வரேன். அதே மாதிரி சில்க் சாரீஸும் உங்களுக்கு இங்கே கொட்டி கிடக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைனில் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அதிகபட்சமான விலையிலையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டடில் இருக்கும். அதே மாதிரி சில்க் சாரீஸ் தான். ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ சூப்பர்பான பேக்கிங்கில் இருக்குது அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ச பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த பேக் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு இது மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு அப்படியே கம்ப்ளீட்டான பேக்கிங்கில் உங்களுக்கு வரும். பாருங்கள், இந்த சாரீஸ் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நீங்கள் வந்து இந்தியாவில் எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்து சாரீஸ் ஒரு பேக்கிங்கில் இருக்குது, எட்டு சாரீஸ் ஒரு பேக்கிங்கில் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்கி இப்போ இந்த இதில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸு, பிரிண்டட் சாரீஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் ஒவ்வொரு கலரும் பாருங்கள். நான் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காமிக்கிறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ தூரம் நம்ம கவர் பண்ண முடியுதோ அது எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான மெசேஜஸ் வரும். இந்த சாரீஸ் நீங்கள் பார்த்தீங்க, இந்த சாரீஸ் கூடவே பாருங்கள், ஓ டென் பேக் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அது அது மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேக்கில் உங்களுக்கு இருக்கும். எல்லா பண்டில்லையும் பார்த்தீங்கன்னா நீட்டாக கேட்லாக் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் எங்கே இந்தியாவில் நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பட் நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி இந்த அளவுக்கு உங்களுக்கு பிரிண்டடாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்றது வந்து வாய்ப்பே கிடையாது எங்கேயுமே. நம்ம Surat தில் அஜ்மீரா ஃபேஷனில் உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் சரி, நீங்கள் ஓன் யூஸ்க்கு வாங்குறதுனாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப் ஃபார் என்கொயரின்ற நம்பருக்கு மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கலர்ஸ் கிடைக்கும்.
இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரீஸ் மட்டுமே உங்களுக்கு கிடைக்குது. அதில் பிரிண்டடு உங்களுக்கு கிடைக்குது. Without blouse, with border, without border அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், அதில் வந்து ரேஞ்சஸ் வந்து நான் சொன்ன மாதிரி நைன்ட்டி நைன் ருபீஸில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இந்த பக்கம் ஃபுல்லாகவே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், இங்கே இருக்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டான பேக்கிங்கில் தான் உங்களுக்கு வரும். இந்த சில்க் சாரீஸ் எல்லாமே எல்லா ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அப் அண்ட் டவுனில் போயிட்டுருக்கும். இங்கே இந்த இது பாருங்கள், இந்த சாரீஸ் பாருங்கள், ஒவ்வொரு சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரங்கோலி டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இருக்கும். நல்ல சூப்பர்பான ஒரு பார்டர் வச்ச மாதிரி இந்த சாரீஸு. நல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கூட நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா அவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல் ரங்கோலி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஃபுல் அந்த டிசைன்ஸ் பாருங்கள், பார்டர் பாருங்கள், அதில் பூ பூவாக போட்ட மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸு இதில் கலெக்ஷன்ஸு இதில் கலர்ஸும் உங்களுக்கு இருக்குது. பாருங்கள், மொத்தமாக பாருங்கள், பத்து சாரீஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. அது கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுல் ஸ்லீவ் வச்ச மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ப்ளூ கலராக இருக்கட்டும், ப்ரௌன் கலராக இருக்கட்டும், எல்லா விதமான கலரும் இருக்குது. பாருங்கள், மொத்தமாக இதில் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்கான ஸ்கை ப்ளூ, நேவி ப்ளூ, அந்த டார்க் இருக்கிற கலரில் பாருங்கள், க்ரீனாக இருக்குது, மெரூன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் பார்டரோடு வச்சது வரும். அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிண்டடில் பிரிண்டடில் அட்டகாசமான ஒரு பிரிண்டடில் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பர், எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு முதல்ல பாருங்களேன். இந்த இதில் பார்டர் பாருங்கள், நீட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒர்க் பண்ணதுக்கப்புறமா இந்த பிரிண்டட்லாம் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கள் உள்ளுக்குள்ளார. அந்த மாதிரி பிரிண்ட் சாரீஸ் இது வந்து நீங்கள், நான் உண்மையாகவே சொல்கிறேங்க, நீங்கள் போய் ஷோரூமில் வாங்குறீங்கன்னா நிறைய காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். பட் நம்ம இங்கே வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துலேயே நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு குறைவான விலையில் கிடைக்க போகுது. அதே பார்டரும் பார்த்தீங்க, இதுலேயும் கலர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளூவாக இருக்கட்டும், க்ரீனு, பிங்க் கலரு, கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச பிங்க் அண்ட் ஆரஞ்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது தமிழ்நாட்டில் எல்லாருமே வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னது இந்த கேட்லாகில் பாருங்கள். மொத்தமாக பாருங்கள், எட்டு கலெக்ஷன்ஸ், எட்டு சாரீஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த எட்டுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ரெயின்போ மாதிரி உங்களுக்கு டெய்லி ஒரு கலர் நீங்கள் போட்டு போகலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காம்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த காம்போவில் வந்து விசித்ரா கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்கும். நல்ல எம்ப்ராய்டர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ், இந்த காம்போவில் உங்களுக்கு எல்லா சாரீஸுமே நல்ல வேலைப்பாடுகள் இருக்கும். கேட்லாக் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு கேட்லாக் கொடுத்துருப்பாங்க, எப்படி இருக்கும் அந்த சாரீ அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்கள், இதோட எம்ப்ராய்டு ஒர்க் மட்டும் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டு ஒர்க் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஸ்டோன்ஸ்லாம் வச்ச மாதிரி விசித்ரா கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வருது. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், இன்றைக்கி இருக்க ட்ரெண்டிங்கான சாரீஸில் இதுவும் ஒரு ட்ரெண்டிங்கான சாரீஸ் தான். இதுவும் எம்ப்ராய்டு ஒர்க் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னா.
டெஃபினட்டாக வெளியே போனீங்கன்னா நிறைய காசு கொடுக்க வேண்டியது இருக்குங்க. பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் ஒவ்வொரு இந்த காம்போக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அந்த கேட்லாக் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஒரே இதில் இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு பிக்சர்ஸ் ஸ்டில்ஸ் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சாரீக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் பார்த்து டிசைட் பண்ணி நீங்கள் வந்து ஷாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காம்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வரும் பாருங்கள். ஸோ எல்லாம் டார்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இதில் கிடைக்கும். பட் நிறைய காசு கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கம்மி ப்ரைஸில் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறது. இப்போது பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. பிரிண்டட் சாரீஸாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் பார்டர் பாருங்கள். இந்த பார்டர் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக ஜருக ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த காம்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதுலேயும் கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸு கலர்ஸ் கலர் வரும். எல்லாம் ஃபுல்லாக டார்க் கலர் மாதிரி உங்களுக்கு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த காம்போ இது ஃபுல் கம்ப்ளீட் பேக்கிங் உங்களுக்கு வந்து பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது நம்மக்கிட்ட இருக்குது. சில்க் சாரீஸாக இருக்கட்டும், பிரிண்டடு, இங்கே இந்த பக்கம் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஃபுல்லாகவே இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி. ஹலோ சார், எங்கேருந்து வரீங்க?
சார், என்னோடய பேர் வந்து பார்த்திங்கன்னா பர்வேஷ். நான் வந்து யூடியூப் பார்த்து தான் அஜ்மீரா ஃபேஷன் பப்ளிகேஷன் நிறையா யூடியூப்பில் பார்த்துருக்கேன். பார்த்ததுக்கப்புறம் சரி ஓகே ஒரு விசிட் பண்ணலாமே அப்படின்னு தான் வந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு நான் இவர் என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னாரு. ஸோ ராஜஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாகவே இருக்கும். நான் ஓரளவுக்கு நிறைய இடத்துல ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். பட் இங்கே வந்து ரேட் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியானதில் நல்ல நல்ல ப்ரைஸில் நல்ல வெரைட்டிஸ் நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கு.
Oh thank you sir, thank you so much, thank you.
Thank you thank you thank you.
So friends பார்த்தீங்கன்னா அவர் ராஜஸ்தான்லேருந்து வந்து ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து நம்ம ஷாப்புக்கு நிறைய பேர் வராங்க. ஸோ நீங்கள் நீங்களும் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா, கிளியர் பிக்சர் கிடைக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you so much.